எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் ஒன்பது மற்றும் பத்து இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டில் கல்வி அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் நாட்டுடைய பிரதமரான ஷாபாஸ் ஷெரீப் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான் நாட்டில் வந்து கல்வி அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காரு. ஸோ கவனிங்க, செப்டம்பர் எட்டாம் தேதி வந்து நம்ம சர்வதேச கல்வி அறிவு விழிப்புணர்வு தினம், அதாவது இன்டர்நேஷனல் லிட்ரஸி டே வந்து கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ அந்த தினத்தையொட்டி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டுடைய பிரதமரான ஷாபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து இப்போ கல்வி அவசர நிலையை அங்கே அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏன்னா பாகிஸ்தான் நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இரண்டு புள்ளி ஆறு கோடி சிறுவர்கள் வந்து பள்ளிக்கு செல்லாமல் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கல்வி வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இப்போ இந்த கல்வி அவசர நிலையானது பாகிஸ்தான் நாட்டில் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்த செகண்ட் கொஸ்டின், யூஎஸ் ஓபன் டென்னிஸில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option D Aryna Sabalenka. So Aryna Sabalenka தான் இப்போ நடைபெற்ற யூஎஸ் ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில் வந்து மகளிருக்கான ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஎஸ் ஓபன் அப்படிங்கிறது கிராண்ட் ஸ்லாம் போட்டின்னு பார்க்குறோம். அதாவது ஒரு சீசனுக்கு பார்த்தீங்கன்னா டென்னிஸில் ஒரு சீசனில் வந்து நான்கு கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் கிராண்ட் ஸ்லாம் வந்து ஆஸ்திரேலியா ஓப்பன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஓப்பன் கண்டக்ட் பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் வந்து விம்பிள்டன், அடுத்து லாஸ்ட்டாக வந்து யூஎஸ் ஓப்பன் சொல்லிட்டு நான்கு கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் வந்து ஒரு வருஷத்துக்கு நடத்தப்படுது. அதில் கடைசி இந்த வருஷத்தோட கடைசி கிராண்ட் ஸ்லாம் போட்டு தான் போட்டி தான் இந்த யூஎஸ் ஓப்பன். இந்த யூஎஸ் ஓப்பன் போட்டியில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான ஒற்றையர் பிரிவில் அரினா சபலென்கா, பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலென்கா அமெரிக்க வீராங்கனை ஜெசிகா பெகுலாவை வீழ்த்தி சாம்பியனா இருக்காங்க. இது அரினா சபலென்கா வின் பண்ண மூன்றாவது கிராண்ட் ஸ்லாம் பட்டம். அடுத்து ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவில் பார்த்தீங்கன்னா ஜானிக் சின்னர் வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ இவர் தான் வந்து ஏடிபி தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்துலையும் இருக்கார் டென்னிஸ் தரவரிசையில். அடுத்து ஆடவருக்கான இரட்டையர் பிரிவில் ஆஸ்திரேலியாவின் மேக்ஸ் பர்சல் மற்றும் ஜோர்டான் நாட்டின் தாம்சன் ஆகியோர் இணை வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்து மகளிருக்கான இரட்டையர் பிரிவில் லாத்வியா நாட்டின் ஜெலினா ஆஸ்டபென்கோ அப்புறம் உக்ரைன் நாட்டின் லுட்மிலா கிச்சனோக் ஆகியோர் வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், உலக அளவில் குரங்கு அம்மை பரவலுக்கு முக்கிய காரணியாக டேஷ் உள்ளது. ஆன்சர் பாலியல் தொடர்பு. ஸோ குரங்கு அம்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்பிரிக்க நாடுகளில் பரவிட்டு வருது, உலக நாடுகள்லேயே அது பரவ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். உலக சுகாதார அமைப்பும் அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இந்த நோயை. ஸோ இந்த குரங்கு அம்மை அப்படிங்கிறது பாலியல் தொடர்பு காரணமாக தான் பரவுதுன்னு சொல்றாங்க. முக்கிய காரணியா இந்த குரங்கு அம்மை நோக்கி முக்கிய காரணியாக பாலியல் தொடர்பு தான் கருதப்படுது. கவனிங்க, குரங்கு அம்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆப்பிரிக்கா நாடுகளுடைய வனப்பகுதிகளில் தான் வந்து குரங்குகள்கிட்ட ப குரங்குகள்கிட்டேருந்து பரவ ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. இந்த குரங்கு அம்மை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரங்கு அம்மை நோயை உலக சுகாதார நிறுவனம் வந்து அவசர நிலையை வந்து பிறப்பிச்சிருக்கு. அவசர நிலையாக, அதாவது கிளேட் ஒன் வகை வைரஸ், குரங்கு அம்மையுடைய கிளேட் ஒன் வகை வைரஸ் பாதிப்பை வந்து உலக சுகாதார நிறுவனம் அவசர நிலையாக அறிவிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இப்போ என்னன்னா நம்ம இந்தியாவில பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து, அதாவது குரங்கு அம்மை பரவக்கூடிய ஒரு நாட்டிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு திரும்பிய ஒரு ஒருத்தர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு அம்மை பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டறியப்பட்டிருக்கு. அது வந்து கிளே டூ, குரங்கு அம்மையுடைய கிளே டூ வகை பாதிப்புனால தான் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவசர நிலை வந்து கிளேட் ஒன் வகை வைரஸ் பாதிப்புக்கு தான் அறிவிச்சிருக்காங்க, இது கிளே டூ வகை தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவில வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த குரங்கு அம்மை பாதிப்புக்கான முக்கிய காரணம் எது அப்படின்னா பாலியல் தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. மேலும் இந்த குரங்கு அம்மையினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா, இப்போ அம்மைனாலே இப்போ பெரியம்மை சின்னம்மை வந்தாலே என்ன தெரியும், கொப்பளம் கொப்பளமா வரும், நம்ம இதுல வந்து தோல்ல தான் கொப்பளங்கள் வரும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரிதான் இந்த குரங்கு அம்மையினால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் பாத்தீங்கன்னா தோல்லெல்லாம் தடிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி காய்ச்சல் ஏற்படும், தலைவலி, உடல் வலி, உடல்ல வந்து தடிப்புகள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து குரங்கு அம்மையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான அறிகுறிகள். ஃபோர்த் கொஸ்டின், மூளையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புதிய தீநுண்மி எந்த நாட்டில் கண்டறியப்பட்டுள்ளது? ஆன்சர் சீனா. ஸோ கொரோனாவே சீனால தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவுடைய வூஹான் மாகாணத்தில் வந்து கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம், வூஹான் அப்படிங்கிற இடத்துல. ஸோ அதே மாதிரி இப்போ மூளையில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புதிய தீநுண்மியானது இப்போ சீனால கண்டறியப்பட்டிருக்கு. கவனிங்க, வெட்லேண்ட் வைரஸ், அதாவது ஷார்ட்டா வந்து வெல்வ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெட்லேண்ட் வைரஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சீனால வந்து கண்டறியப்பட்டிருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மூளையில நரம்பு மண்டலத்தை, மூளையோட நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக தான் இந்த வெட்லேண்ட் வைரஸ் வந்து இருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து ஈரநில தீநுண்மி, அதாவது வெட்லேண்ட் வைரஸ் வெல்வுன்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம். அதுக்கு இந்த பேர் தான் சொல்லியிருக்காங்க, ஈரநில தீநுண்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைரஸ்க்கு. ஸோ இந்த வைரஸால பாதிக்கப்படுறவங்க பார்த்தீங்கன்னா மூளை நரம்பு மண்டலத்தை இது பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நோய் வந்து ஒட்டுண்ணி பூச்சி கடிக்கிறதுனால பரவுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ சீனால முதன் முதல்ல அறுபத்தி ரெண்டு வயது நபருக்கு வந்து இந்த தீநுண்மியானது கண்டறியப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா மனிதாபிமான உதவியாக எந்த நாட்டிற்கு ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசியை வழங்கியுள்ளது? Answer option A, Malawi. So India பார்த்தீங்கன்னா இப்போ மலாவி நாட்டில் வந்து வறட்சி காரணமாக அங்கே வந்து விளைச்சல் இல்லாததுனால அந்த மலாவி நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசியை வந்து நம்ம இந்தியா வந்து மனிதாபிமான உதவி அடிப்படையில் வழங்கியிருக்கு. கவனிங்க, இப்போ எல்னினோ விளைவு காரணமாக பார்த்தீங்கன்னா மலாவி நாடு, அதாவது தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடு தான் மலாவி. இந்த மலாவி வந்து கடுமையான வறட்சி காரணமாக அங்கே இப்போ வறுமை நிலையானது ஏற்பட்டிருக்கு. எல்னினோ அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், பசிபிக் பெருங்கடல் இருக்குல்ல, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் பசிபிக் பெருங்கடல் பத்தி.
அந்த பசிபிக் பெருங்கடலுடைய மேற்பரப்பு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த மேற்பரப்பு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா சராசரியை விட அதிகரிக்கும் போது இந்த எல்னினோ நிகழ்வானது ஏற்படுது. ஸோ அந்த அதிகரிக்கிறது, அந்த வெப்பநிலை அதிகரிக்கிறது தான் நம்ம வந்து எல்னினோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இந்த எல்னினோ காரணமாக பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது குறைவா இருக்கும். அதே மாதிரி லானினோ நிகழ்வு அப்படின்னு இருக்கு. இதுக்கு ஆப்போசிட், எல்னினோக்கு ஆப்போசிட் தான் லானினோ. அதாவது இந்த பசிபிக் பசிபிக் பெருங்கடலுடைய வெப்பநிலை அப்படிங்கிறது சராசரி வெப்பநிலையை விட குறைவாக இருக்கிறதா லானினோன்னு சொல்லுவோம். அந்த டைம்ல மழைப்பொழிவு வந்து அதிகமா இருக்கும். எல்னினோ காரணமாக மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். ஸோ இந்த எல்னினோ விளைவு காரணமாக இந்த மலாவில பார்த்தீங்கன்னா கடுமையான வறட்சி ஏற்பட்டிருக்கு. மழைப்பொழிவு இல்லாததுனால வறட்சி. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வற வறட்சினால வறுமையில வந்து சிக்கியிருக்காங்க இந்த மலாவி. ஸோ இந்த மலாவிக்கு இப்போ மனிதாபிமான அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து ஆயிரம் மெட்ரிக் டன், அதாவது ஒரு லட்சம் கிலோ அரிசியை வந்து வழங்கியிருக்கு நம்ம இந்தியா. ஆறாவது கேள்வி, எனது கிராமம் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அயலக தமிழர்கள். ஸோ இப்போ அயலக தமிழர்கள் அப்படின்னா என்ன? நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து வாழ்றவங்களை தான் நம்ம வந்து அயலக தமிழர்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ அவங்களுடைய சொந்த கிராமம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும். ஸோ அப்படி அயலக தமிழர்கள் வெளிநாடுகள்ல இருக்காங்களே தமிழர்கள், அவங்க வந்து அவங்க சொந்த கிராமத்தை அவங்க சொந்த ஊரை மேம்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க அரசுக்கு நிதி உதவி வழங்கி அதன் மூலமாக அந்த கிராமத்தை வந்து மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் தான் எனது கிராமம் அப்படிங்கிற திட்டம். இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம்னா, நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு சென்றிருக்காங்க சுற்றுமுறை பயணமா அரசு முறை பயணமான்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பல்வேறு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. சிக்காகோவில் பார்த்தீங்கன்னா உரையாற்றிருக்காரு நம்ம பிரதமர் சாரி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ சொன்ன முக்கியமான விஷயங்கள் தான் இப்போ பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து அயலக தமிழர்கள் நாளானது கொண்டாடப்படுது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக, இந்த அயலக தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவி மையமானது தமிழகத்துல தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்த அயலக அயலக தமிழர்களுடைய நலத்துக்காக நல வாரியமானது அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய சொந்த ஊர்களை, அயலக தமிழர்கள் வந்து அவங்க சொந்த ஊர்களை மேம்படுத்தணும்னு விரும்புறாங்கன்னா அதுக்கு வந்து எனது கிராமம் திட்டம் மூலமாக அவங்க நிதி உதவி அளிச்சு அந்த கிராமத்தை மேம்படுத்த முடியும். அதான் வந்து எனது கிராமம் திட்டம். நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் எத்தனை உறுப்பு நாடுகளை உள்ளடக்கியது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு. ஸோ வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் அப்படிங்கிறது ஆறு உறுப்பு நாடுகளை உள்ளடக்கியது. இப்போ எதுக்காக இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ இந்தியாவுக்கும் இந்த வளைகுடா கவுன்சில் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா முதல் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடானது சவுதி அரேபியால தலைநகர் ரியாத்துல வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதுல வந்து நம்ம ஜெய்சங்கர் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் பத்தி பார்க்கிறோம். இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் ஆறு நாடுகள் உறுப்பினர்களாக இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த நாடுகள் என்னென்ன அப்படின்னா ஐக்கிய அரபு அமீரகம், அடுத்து பஹ்ரைன், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா, அடுத்து ஓமன், நெக்ஸ்ட் வந்து கத்தார், அடுத்து குவைத் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு நாடுகள் வந்து இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில வந்து உறுப்பினர்களாக இருக்கு. ஸோ இதுல என்னென்ன நாடுகள் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக மதிப்புங்கிறது பதினெட்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு கோடி டாலரா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? ஆன்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ ஜிஎஸ்டியோடைய தலைமை பொறுப்பு ஏற்றிருப்பவங்க யாருன்னா நிதி அமைச்சர் தான். ஸோ அதன்படி ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய தலைமை பொறுப்பு வந்து ஏற்றிருப்பவங்க யாருன்னா நிதி அமைச்சர். ஸோ அதன்படி நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில தான் இந்த ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமானது நடைபெற்றிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில நடைபெற்ற ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, இந்த கூட்டமே ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ ஜிஎஸ்டி வந்து வரி விதிக்கிறாங்க இல்லையா, அந்த வரியில எதுலேயும் குறைப்போமா கூட்டுவோமா, புதுசா எதுக்காவது நம்ம ஜிஎஸ்டி வரி விதிப்போமா, இது தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக தான் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமானது நடத்தப்படுது. ஸோ இப்போ நடத்தப்பட்ட இந்த ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று புற்றுநோய் மருந்துகள், அதாவது ட்ரஸ்டுசுமாப், ட்ரக்ஸ்டின் ட்ரக்ஸ்டிகன், அடுத்து ஆசி மதினிப், அடுத்து டுர்வாலுமாப் ஆகிய மூன்று புற்றுநோய் மருந்துகளுக்கான ஜிஎஸ்டி ஆனது பன்னிரெண்டு சதவீதம் வந்து வசூலிக்கப்படுது. அதை வந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கார் இருக்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பது தொடர்பாகவும் முடிவெடுத்திருக்காங்க. முன்னாடி பதினெட்டு சதவீத வரி வச்சாங்க, இப்போ இருபத்தி எட்டு சதவீதமாக உயர்த்துவது தொடர்பாக முடிவெடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடுக்கு பிரீமியம் செலுத்துறாங்க இல்லையா, அந்த தொகைக்கான ஜிஎஸ்டி வந்து இப்போ குறைக்கிறதுக்கு ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. அந்த ஜிஎஸ்டி வழங்கிட்டு வராங்க இல்லையா, அந்த ஜிஎஸ்டி விகிதத்தை வந்து குறைக்கிறதுக்கு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆலோசனைகள் வந்து நடைபெற்று வருது. ஒன்பதாவது கேள்வி, மகளிர் கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் எத்தனை முறை பெண்கள் பயணம் மேற்கொண்டுள்ளனர்? ஆன்சர் ஐநூத்தி இருபது கோடி முறை. ஸோ பார்த்தீங்கன்னா மகளிர் கட்டணமில்லா விடியல் பயண பேருந்து திட்டம், இந்த விடியல் பயண பேருந்து திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி அந்த திட்டம் தொடங்கப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் பெண்கள் எத்தனை கோடி முறை வந்து அரசு பேருந்துகளை இலவசமாக பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா ஐநூத்தி இருபது கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மகளிர் கட்டணமில்லா விடியல் பேருந்து பயண திட்டம், இந்த திட்டத்தின் கீழ் இது வரைக்கும் ஐநூத்தி இருபது கோடி முறை பயணம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக தான் இந்த தமிழ்நாடு ஸ்கீம் பற்றி முக்கியமான இருபத்தி ஆறு திட்டங்கள் பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு யூ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன செக் பண்ணலன்னா நம்ம யூடியூப் சேனலில் தான் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. அதில் முக்கியமான இருபத்தி ஆறு ஸ்கீம் வந்து அதில் இருக்கும். ஸோ அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி, அதாவது ஒன்னுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் அரசு தொடக்க பள்ளிகளில் இலவசமாக காலை உணவானது வழங்கப்பட்டு வருது. அடுத்து புதுமை பெண் திட்டம், ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது இந்த திட்டத்தின் கீழ். தமிழ் புதல்வன் திட்டம் அதே மாதிரி இது மாணவர்களுக்கானது. ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வியில சேரக்கூடிய தமிழ் வழியில படிச்சுட்டு உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது. ஸோ இதில் இந்த முதல்வரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம் எந்த வருஷம் தொடங்கப்பட்டது, எப்போ தொடங்கப்பட்டதுங்கிறத ஆன்சர் பண்ணிருங்க. தமிழ் புதல்வன் திட்டம்ங்கிறது இந்த வருஷம் தான் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது, அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருது. ஸோ அதில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் வந்து பயன்பெற்று வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் அதிகமான பெண்கள் வந்து வேலைக்கு போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நாற்பத்தி ரெண்டு சதவீத பெண்கள் வந்து வேலைக்கு செல்வதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் வந்து வறுமையை ஒழிக்கிறது, மகளிர் மேம்பாடு, அடுத்து சுகாதாரம் உள்ளிட்ட பதிமூன்று துறைகள்ல நம்ம தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, சமீபத்தில் எரிசக்தி துறையில் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐக்கிய அரபு அமீரகம். ஸோ இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே தான் இப்போ எரிசக்தி துறையில நான்கு ஒப்பந்தங்களானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நீண்ட கால எல்என்ஜி விநியோகம் தொடர்பாக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து உணவு பூங்காக்களை வந்து குஜராத்தில் அமைப்பது தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. மொத்தமாக நான்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பதினோராவது கேள்வி, யாகி புயல் காரணமாக எந்த நாடு பாதிக்கப்பட்டுள்ளது? Answer Vietnam. So Vietnam நாட்டில் தான் இப்போ யாகி புயல் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது போ ஐம்பத்தி ஒன்பது பேர் கிட்ட உயிரிழந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த யாகி புயல்ங்கிறது வியட்நாம்ல ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ்க்கு அப்புறமா பெரிய சேதத்தை ஏற்படுத்திய ஒரு புய புயலாக கருதப்படுது. யாகி புயல் வியட்நாம்ல ஏற்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்களுக்கு வந்து என்ஜின்களை தயாரிக்கிறதுக்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஏஎல் தேர்ட்டி ஒன் எஃப்பி விமான என்ஜின்கள் இருநூத்தி நாற்பது என்ஜின்களை வந்து பெறுவதற்காக ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட பாதுகாப்பு அமைச்சகம் இருபத்தி ஆறாயிரம் கோடிக்கும் அதிகமான மதிப்பீட்டில் பார்த்தீங்கன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள் தானம் செய்யறதுல இந்தியாவுக்கு வந்து முன்னோடி மாநிலமாக நம்ம தமிழ்நாடு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கோமா ஸ்டேஜுக்கு போயிருக்காங்களே, அவங்களுடைய உறுப்புகளை வந்து தானமாக பெற்று உறுப்பு தேவைப்படுறவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது.
அந்த மாதிரி இப்போ உறுப்பு தானம் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அரசு மரியாதையானது வழங்கப்படுது தமிழ்நாட்டில். ஸோ இந்த முறையானது ஒடிசா, ஆந்திரம், இந்த போ இந்த மாதிரியான மாநிலங்கள்லையும் செயல்படுத்துறதுக்கு நடவடிக்கை மேற்கொண்டு வராங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs Pdf வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போது தமிழ் டெஸ்ட் பேட்ச் செப்டம்பர் பத்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்ச் பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் வந்து ஃபீஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டில் கல்வி அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C Pakistan. இரண்டாவது கேள்வி, யுஎஸ் ஓபன் டென்னிஸில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் அரினா சபலென்கா. மூன்றாவது கேள்வி, உலக அளவில் குரங்கு அம்மை பரவலுக்கு முக்கிய காரணியாக டேஷ் உள்ளது. ஆன்சர் பாலியல் தொடர்பு. நான்காவது கேள்வி, மூளையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புதிய தீநுண்மி எந்த நாட்டில் கண்டறியப்பட்டுள்ளது? ஆன்சர் சீனா. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா மனிதாபிமான உதவியாக எந்த நாட்டிற்கு ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசியை வழங்கியுள்ளது? ஆன்சர் மலாவி. ஏழாவது கேள்வி, வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் எத்தனை உறுப்பு நாடுகளை உள்ளடக்கியது? ஆன்சர் ஆறு உறுப்பு நாடுகள். எட்டாவது கேள்வி, ஐம்பத்தி நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? ஆன்சர் நிர்மலா சீதாராமன். ஒன்பதாவது கேள்வி, மகளிர் கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தின் கீழ் எத்தனை முறை பெண்கள் பயணம் மேற்கொண்டுள்ளனர்? ஆன்சர் ஐநூத்தி இருபது கோடி முறை. பத்தாவது கேள்வி, எரிசக்தி துறையில் நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐக்கிய அரபு அமீரகம். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.